நமது ஊரில் நடைபெறும் மாபெரும் மினி ஜல்லிக்கட்டு வருக வருக என வரவேற்கிறோம். மக்கள் அனைவரும் அந்த ஜல்லிக்கட்டில் கலந்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். காளையோட உரிமையாளர் ரெடி ஆகிக்கங்கப்பா. காளையை அவுத்து விட ரெடி ஆகிக்கங்க. முத கால் அவுத்து விடுறாங்க நம்ம மினி ஜல்லிக்கட்டுல. யார் பிடிக்க வரா, யார் பிடிக்க வரா, வா பிடிச்சா பிடிச்சிப்பாரு, முடிஞ்சா பிடிச்சிப்பாரு. கொம்பை இறங்குறாங்க. ஃபர்ஸ்ட் கொம்பை இறங்குறான், வந்து பிடிச்சிப்பாரு, முடிஞ்சா பிடிச்சிப்பாரு. யாருங்க பிடிக்கிறா? வாங்க வாங்க. யாரு இறங்குற மாதிரி தெரியலையே, எல்லாத்துக்கும் பயமா? கொம்பனை பார்த்து பயமா? கொம்பனை பிடிச்ச ஆட்டோங்க. ஃபர்ஸ்ட் வந்தா ஆட்டோ, கொம்பனை பிடிச்ச ஆட்டோங்க. நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு ஆட்டோங்க. துணை முதலமைச்சர் வழங்கும் டிராக்டரிங்க. முடிஞ்சா பிடிச்சி பாருங்க, முடிஞ்சா பிடிச்சி பாருங்க. பிடிச்ச ஆட்டோங்க, அந்த நாளைய பிடிச்ச ஆட்டோங்க. கொம்பை வச்சு எல்லாத்துக்கும் பயம் காட்டுறாங்க. பாருங்க எப்படி போட்டு சீன்றான்னு. ஆட்டோ டிராக்டர் யாருக்கு வேணும் வந்து பிடிச்சி காட்டுங்க. நம்ம கொம்பனை பிடிச்சா உங்களுக்கு தாங்க. வாங்க வாங்க வாங்க. யாருங்க வரா, யாருங்க வரா, வந்து பிடிச்சி காட்டுங்க. நம்ம கொம்பனை பிடிச்சி காட்டுங்க.
டே ராமு, போன 2 வருஷம்தான் நீ காளையை அடக்கலை, இந்த வருஷமாச்சும் இந்த காளையை அடக்கி நீ யாருன்னு காட்டு.
என்னது நான் அடக்கிறதா? ரொம்ப மாடு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. அது பக்கத்தில் போகவே எனக்கு பயமாக இருக்குது. போன 2 வருஷம் முன்னாடி பிடிச்சதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன மாடு. எல்லாம் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. எல்லாம் கொம்பு பாருங்க எப்படி வச்சிருக்குது, பார்த்தாலே பயமாக இருக்குது எனக்கு.
அப்பெல்லாம் சொல்லக்கூடாது ராமு, நீ பிடிச்சேன்னா நம்ம ஊருக்கே ஒரு பெருமை.
சரி செல்வி, நீ சொல்கிறனால இந்த வருஷம் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். போன 2 வருஷமே இந்த கொம்பை அடக்க முடியல என்னால். சரி பார்ப்போம், நீ சொல்றீல்ல, இந்த ஒரு வருஷமாக ட்ரை பண்ணி பார்ப்போம். பிடிச்சிட்டோம்னா நம்ம ஊருக்கே ஒரு பெருமை தானே என்னால்.
வராம்பாரு வராம்பாரு. இவன் தாங்க தமிழ, உண்மையான தமிழ இவன் தாங்க. காளையை பிடிக்க வந்துட்டாங்க பாருங்க. நம்ம கொம்பனை அடக்கிறதுக்கு வந்துட்டான் பாருங்க. புடிச்சு காட்டுறா தம்பி, புடிச்சு காட்டுறா. ஆஹா ஆஹா, அருமையான ஆட்டுங்க, அருமையான ஆட்டுங்க. கொம்பை விளையாட்டு காட்டுறாங்க. நம்ம பையனுக்கு விளையாட்டு காட்டுறாங்க. கொம்பை பிடிக்க முடியல, நம்ம கொம்பனை அடக்க முடியலங்க பையனால. ஆஹா ஆஹா, போட்டாங்க கொம்பை போட்டாங்க. பையனை தூக்கி வீசிட்டாங்க கொம்பாலேயே. கொம்பைங்க கொம்பைங்க, முடிஞ்சதுங்க.
டே ராமு ராமு எந்திரி, காளையை அடக்குடா.
ஆட்டோ டாக்டரி யாருக்கு வேணும்? வாங்க வாங்க, புடிச்சு காட்டுங்க. கொம்பனை பிடிச்சா உங்களுக்கு தாங்க. ஆட்டோ டாக்டரி உங்களுக்கு தாங்க. கொம்பனை மட்டும் பிடிச்சி காட்டுங்க. நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு ஆட்டோங்க, துணை முதலமைச்சர் ஒரு டிராக்டருங்க. பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு தாங்க. ஆஹா ஆஹா, செல்வி இறங்கிட்டாங்க, செல்வி இறங்கிட்டாங்க. செல்வி பிடிச்சி காட்டுங்க, நம்ம கொம்பனை பிடிச்சி காட்டுங்க. கொம்பனை பிடிச்சா ஆட்டோ டாக்டரி உங்களுக்கு தாங்க. பிடிச்சி காட்டுங்க செல்வி. ஆஹா, விளையாட்டு காட்டுறாங்க கொம்பன். கொம்பை செல்விக்கு விளையாட்டு காட்டுறாங்க. ஆஹா, முடிஞ்சதுங்க. செல்வியும் தூக்கி பேசிட்டாங்க நம்ம கொம்பன். நம்ம கொம்பை நடக்கிறதுக்கு பிறந்து வளர்ந்து வரணும் போல இருக்கு. இன்னொருத்தர் கொம்பை நடக்கிறதுக்கு ஆளே இல்லை போல. கொம்பை பாருங்க எப்படி விளையாட்டு காட்டுறான். கொம்பை நடக்க யாருமே இல்லைங்க. சவால் விடுறோம் நம்ம கொம்பை, கொம்பாலே எல்லாத்துக்கும்.
இந்த கொம்பனை நான் அடக்கி காட்டுறேன்.
ஆஹா, நம்ம கையில இறங்கியிருக்காங்க. கொம்பனை கையில இறங்குறாங்க. கையில் பிடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேங்க. போன வருஷம் நம்ம கையில் தான் பிடிச்சாங்க அந்த கொம்பனை. இந்த வருஷம் கொம்பனை பிடிச்சிருவாங்கன்னு பார்ப்பாங்க. ஆஹா ஆஹா, நெருங்கிட்டாங்க, மாட்டுக்கிட்ட நெருங்கிட்டாங்க. பிடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேங்க, பிடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கையில் பிடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹா ஆஹா, பிடிச்சிட்டாங்க, பிடிச்சிட்டாங்க, பிடிச்சிட்டாங்க. ஆஹா, பிடிச்சிட்டாங்க, பிடிச்சிட்டாங்க, கையில் பிடிச்சிட்டாங்க. கொம்பனை அடக்கிட்டாங்க. சிங்க பெண்ணுங்க, சிங்க பெண்ணுங்க, கொம்பைங்க, கொம்பைங்க, கொம்பனே அடக்கிட்டாங்க. நம்ம கையில கையில் கொம்பனை அடக்கிட்டாங்க. டிராக்டரையும் ஆட்டோவும் கையிலுக்கு தாங்க. முடிஞ்சதுங்க, கொம்பனே அடக்கிட்டாங்க கையில. வாமா வாமா, விட்டுருமா, மாடு புடி மாடு, மாடு புடி மாடுமா. வாமா வாமா, விட்டுருமா, விட்டுருமா, கையில் விட்டுருமா, மாடு புடி மாடுமா.
ஏ பாருங்க, இந்த கொம்பனை நான் அடக்கி காட்டிட்டேன் பாருங்க. ஏ அனு, செல்வி, ராமு பாருங்க, நான் அடக்கிட்டேன் பாருங்க.
யாருனாலையும் முடியாது, நம்ம கயல் பண்ணி காட்டிட்டாங்க. கயல் கொம்பனே அடக்கிட்டான். எவ்வளோ பெரிய ஆள் பாருங்க நம்ம கயல். சிங்க பெண்ணுங்க, சிங்க பெண்ணா இப்படி தாங்க இருக்கணும். நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் டிராக்டரிங்க, துணை முதலமைச்சர் ஆட்டோங்க, ரெண்டுமே நம்ம கையிலுக்கு தாங்க. நம்ம கொம்பன் நடக்கிறதுக்காக ரெண்டுமே நம்ம கையிலுக்கு தாங்க.